நவம்பர் அஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புதன்கிழமை அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு வருது. பசியோடு அந்த உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பரமாத்மா ஒவ்வொரு உயிருக்கும் பல்வேறு விதமான உணவு ஆதாரங்களை இந்த பூ உலகத்தில் படைச்சிருக்காரு. கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் உணவளிக்கும் தயாபரனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும் நாள் தான் ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு தனி சிறப்பு உண்டு. அன்னைக்கு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றாருன்னு சொல்கிறாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றாரு. சந்திரன் சாபத்தை போக்கி அவரை தன்னுடைய முடியில சூடிக்கொண்டார் சிவபெருமான். சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. மேலும் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் பண்ணுறதும் சிறப்பு. இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா கிடையாது. சிவபெருமானுடைய திருவிளையாடல் என்னன்னா, பிரம்மனோட கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் அவருடைய தலையை கொய்திடுறாரு. துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்வி கொள்ள அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டானது. சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்துடுறாரு. கையை கவ்வி கொண்ட பிரம்மனுடைய கபாலம் பிச்சை பாத்திரமா மாறிடுது. யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தால் நிரம்பி வழியுதோ அப்பந்தான் அவருடைய கையில இருந்த கபாலம் கீழே விழும் அப்படிங்கிறது விதி. சிவபெருமான் காசிக்கு போறாரு. அங்க அன்னபூர்ணி அன்னமிடுறாள். அவளுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தால நிறைஞ்சி பிரம்மனோட தலை சிவபெருமான் கையை விட்டு விலகுது. சிவபெருமான் தோஷத்துல இருந்து விடுபட்டு மாயையில இருந்து விடுபடுறாரு. அப்படி அன்னபூர்ணி சிவபெருமானுக்கு அன்னையிட்ட தினம் தான் ஐப்பசி மாச பௌர்ணமி. அதனால தான் ஐப்பசி மாச பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் செய்கிறாங்க. மேலும் சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதனால அவருக்கு முதல்ல பதினோரு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறாங்க. தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் இவைகளால் அவருக்கு அபிஷேகம் செஞ்சு அப்புறம் நல்லா வடித்து ஆற வச்ச அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் திருமேனியை மூடுறாங்க. இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிக்கிறதுனால நமக்கு அன்னதானம் செஞ்ச பலன் கிடைக்குது. ஒவ்வொரு அன்னப்பருக்கையும் அன்னைக்கு லிங்க வடிவில் விளங்குது. மேலும் ஆவுடையார் மீது உள்ள அன்னத்தை தயிர் கலந்து பிரசாதமாக எல்லோருக்கும் கொடுக்குறாங்க. மேலும் பானலிங்கம் அன்னத்தை திருக்குளத்து நீரில் கரைப்பாங்க. அது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாகுது. இப்படி சிறப்பு வாய்ந்த அன்னாபிஷேகத்தை தவற விடாம எல்லோரும் கலந்து சிவன் அருளை பெறுங்கள்.